அம்மாடி, நீங்கள் என்ன துவையல் பண்ண போகிற?
இன்றைக்கி மாமா கத்திரிக்காவை சுட்டு ஆத்தா செய்வாங்க இல்லையா, சுட்டு துவையல் அரைக்க போகிறோம் மாமா. துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? கத்திரிக்காய் துவையலுக்கு தேவையான பொருட்கள்: 2 கத்திரிக்காய், ஒரு கத்திரிக்காய்க்கு 2 வரமிளகா, கொஞ்சம் பூண்டு பல், உப்பு, இவ்வளோ தான். கத்திரிக்காவை சுட்டுக்கணும், அவ்வளோதான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? துவையலுக்கு நம்ம இப்படி கேஸில் சுட்டுட்டா போதும். 2 கத்திரிக்காயும் சிம்மில் வச்சு சுட்டுடலாம். அப்படியே வச்சு பரட்டி பரட்டி வச்சோம்னா நல்லா சுற்றும். ஸோ நல்லா சுட்டோன்னா காமிக்கிறேன். நம்ம ஒரு கத்தி வச்சு இப்படி குத்தி காமிச்சோம், இப்படி குத்துனோன்னா ஃபுல்லாக உள்ளே போயிடும் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு. அப்படின்னா மேலே ஃபுல்லாக கருப்பாயிடும். அதனால் கத்திரிக்காய் சுடுறது ஒன்றும் பெரிய இது இல்லை, கஷ்டம் இல்லை. கத்திரிக்காய் துவையலுக்கு நம்ம வந்து கத்திரிக்காய் சுட்டோம் இல்லையா, இந்த அளவுக்கு சுட்டுறணும் நல்லா. இப்போ வந்து இந்த கத்தியை வச்சு உள்ளே குத்தி பார்த்தா டக்கு உள்ளே இறங்குது பாருங்கள், ஈஸியாக. நான் வேகலைன்னா உள்ளே இறங்காது. இதை அப்படியே சும்மா தண்ணியில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு இந்த கத்திரிக்காவை போட்டு வச்சிட்டோன்னா கொஞ்சம் நேரத்தில் அப்படியே உரிச்சு எடுத்துடலாம். நான் உரிச்சிட்டு காமிக்கிறேன். அப்படியே கேஸில் பரட்டி பரட்டி நம்ம சுட்டால் போதும். நிறைய பேர் கத்திரிக்காய் மேலே எண்ணெய் தடவிட்டு கத்திரிக்காய் சுடணும்பாங்க. அதெல்லாம் தேவையில்லை, சும்மா சாதாரணமாகவே சுட்டாவே போதும். நம்ம சுட்ட கத்திரிக்காவை இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டு வச்சுட்டு அப்புறம் உரிச்சிடலாம். நான் இப்போ உரிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், தோலெல்லாம் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்படி சும்மா இப்படி பிச்சாலே இப்படியே வந்துடும் பாருங்கள், இப்படியே வந்துடும். எடுத்துகிட்டு காமிக்கிறேன் நான். சாதாரணமாக பாருங்கள், இப்படி எடுத்தாலே வந்துடும், அவ்வளோதான். வெறும் இது மட்டும்தான் வரும், சதப்பத்தெல்லாம் வராது. கத்திரிக்காய் மட்டும் நம்ம எடுக்கும்போது ஓட்டை இல்லாமல் பார்த்து, பூச்சி இல்லாததாக பார்த்து எடுத்து வச்சிடணும். பிஞ்சு கத்திரிக்காய்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுத்து சுடுறதுக்கு முன்னாடி கத்திரிக்காவை நல்லா பார்த்துக்கணும், ஓட்டை இருக்கக்கூடாது. ஓட்டை இருந்துச்சுன்னா உள்ளே பூச்சி இருக்குதுன்னு அர்த்தம். நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதா பார்த்து எடுத்துடலாம். இப்போ கத்திரிக்காய் உரித்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நல்லா கத்திரிக்காய் உரித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை இந்த காம்பு பகுதி அமுத்தி எடுத்துட்டோம்னா கத்திரிக்காய் காம்பு மட்டும் தனியாக வந்துடும், காம்பு தனியாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ இது வந்து அப்படியே பிரிச்சு விட்ற வேண்டியதுதான்.
இதுதான் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ எப்படி அரைப்போங்கிறத பார்ப்போம். நல்லா இந்த மாதிரி பிரித்து பார்க்கும்போதே எப்படி இருக்கும்னா, பூச்சி எதாக இருந்தாலும் தெரிஞ்சிடும். பூச்சி மோஸ்ட்லி இல்லை, நம்ம ஓட்டை இல்லாத கத்திரிக்காவை எடுத்தால் பூச்சி இருக்காது. சப்போஸ் நம்மள மீறி இருந்துச்சுன்னா இது நம்ம அது பொறுமையாக பார்த்து பிரிக்கணும். பிரித்தனாலே தெரிஞ்சிடும். இருந்துச்சுன்னா அப்படியே தூக்கி போட்டு அடுத்து வேறு கத்திரிக்காய் எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ கத்திரிக்காய் துவையல் வந்து மிளகாவும் உப்பும் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த இருக்க பூண்டையும் போட்டு நல்லா அரைச்சிடணும். கத்திரிக்காய் கடைசியாக தான் போடணும். இதை நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கத்திரிக்காய் போட்டு லேசாக ஒரு சுற்று சுற்றுனா போதும். இப்போ அரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ இந்த அளவு அரைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கத்திரிக்காவை போட்டுருவோம். இது தண்ணி ஊற்றுறதில்ல, தண்ணி ஊற்றாமல் தான் அரைக்கணும். தண்ணி ஊற்றுனா ஒரு மாதிரி ஆகிடும். இப்போ இந்த கத்திரிக்காய் போட்டாலே நம்மளுக்கு நல்லா அதில் இருக்க தண்ணியே நல்லா இதாகி வந்துடும். இப்போ கத்திரிக்காய் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ இந்த கத்திரிக்காய் துவையல் அரைச்சாச்சு. இப்படி தான் இருக்கும். இது வந்து சூடு சாதத்தில் நெய் ஊற்றி சாப்பிட்ணும். நல்லெண்ணெய் நல்லா இருக்காது, நெய் நல்லாயிருக்கும். நெய் ஊற்றி சாப்பிட்டோன்னா அருமையாக இருக்கும். முன்னாடி எங்கள் மாமியார்லாம் இருக்கும்போது பார்த்தா விறகடுப்பில் சுடுவாங்க. அந்த புகையோட ஸ்மெல்லு இன்னும் அது இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கேஸில் சுடுறோம். அதான் அப்போல்லாம் விறகடுப்பில் சுட்டு அரைக்கிறது. இதுவும் நல்லாயிருக்கு. ஆனால் அந்த அந்த புகை வாசம் மட்டும்தான் இதில் மிஸ் ஆகும். மற்றபடி டேஸ்ட்லாம் சேம் தான். ஓகே, அவ்வளோதாங்க கத்திரிக்காய் துவையல். அவ்வளோதான்.